Hi friends, welcome to prabascookingchannel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் எந்த காயுமே இல்லையா, வாழைக்காய் தான் இருக்கா, இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 வாழைக்காய் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து போட்டு நம்ம காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்குனதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புதினா ஒரு 5 இலை அந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன பசங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கலாம். ப்ளைன் மிளகாத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம பைண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு 2 ஸ்பூன் வந்து கடல மாவு ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இதை தண்ணி விடாத பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆனியனில் தண்ணி இருக்குன்றதுனால நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நம்ம இதை உருண்டை தான் பிடிக்க போகிறோம். நம்ம தண்ணி விட்டு உருண்டை பிடிச்சாக்கா நம்ம கிரேவியில் போடும்போது உடச்சிக்கும். இப்போது நம்ம உருண்டை பிடிக்கும்போது கையை வந்து தண்ணியில் நனைச்சி நனைச்சி மட்டும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆல்ரெடி வந்து பேனில் வந்து ஆயில் விட்டுருந்தேன், நல்லா சூடாகிட்டு இருந்துச்சு. மிதமான தீயிலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருண்டைகளை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு. இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். நல்லா சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு பாருங்கள். ஆல்ரெடி நம்ம வாழைக்காய் நல்லா வெந்து போய் தான் இருக்குது. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு தான். இப்போது நம்ம பொரித்த அந்த எண்ணெயே நம்ம பேனில் கொஞ்சம் எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு மசாலா ஐட்டம்ஸ் வந்து ஒரு பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணி அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தீ வந்து ரொம்ப சிம்மிலே வச்சு இது பண்ணுங்கள். ஏன்னா அதிக தீயில் வச்சிங்கன்னா வெங்காயம் வந்து கருகிடும். ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த காயுமே இல்லை, வாழைக்காய் தான் இருக்குதுன்னா இப்போ இந்த மாதிரி சட்டுன்னு ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். ஒரு கைப்பிடி வந்து 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன். ப்ளைன் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கரம் மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஸ்லோ குக்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்போது அந்த டைமில் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போது 2 தக்காளி பழம் வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போது ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி பழம் ஆட் பண்ணாக்கா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. இப்போ நல்லா இதை கொஞ்சம் நேரம் நம்ம இது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து அந்த மசாலா ரெடி பண்ண பாருங்கள் உருண்டை, அதிலே வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா அது சுண்டி வர பதத்தில் இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சுண்டி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து 1/4 கப்பு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிட வேண்டாம், திட்டமாக தண்ணி ஆட் பண்ணால் போதும். 2 கப்பு இல்லைன்னா 3 கப்பு அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை விட்டு நம்ம அதை ரொம்ப தண்ணியாக இல்லாத ரொம்ப திக்காகவும் இல்லாத அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு ஆட் பண்ணுங்கள். இப்போ இதில் நல்லா கொதி வரட்டும். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா கொதி வரும்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா கொதி வரும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை தான் வந்து ஆட் பண்ணுறோம். நீங்கள் தேங்காய் விழுது முழுசாக ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா தேங்காய் பால் மட்டும் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ கொதி வரட்டும். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து கரெக்டான ஸ்டேஜ் இது. இது வந்து இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ குக்கில் வச்சுட்டிங்கனாவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும் இந்த கிரேவி. இது ரொம்ப திக்காக விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து நம்ம அந்த உருண்டைகள் வந்து அந்த நீர் பதத்தை இழுத்துக்கிறதுனால ரொம்ப கிரேவி திக்காகிடும். நம்ம தேங்காய் பாலெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால. அதனால் கரெக்டாக கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கிரேவி ஆஃப் பண்ணிட்டிங்கனாவே நம்மளுக்கு சூப்பரான வாழைக்காய் கோலா உருண்டை கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.